அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நம்ம வெளியில பார்த்திருப்போம், எங்கேயாவது ஒரு பயணம் போகும்போது ஒரு சின்ன சின்ன சச்சரவுகள் சண்டைகள் ஏற்படும் போது ஒருத்தனை ஒருத்தன் சண்டை போட்டுக்கிட்டு சொல்லுவான், ஏய் இங்க தானே நீ என்ன பேசிவிட்ட, என் ஊருக்கு வாடா, அங்க வந்து காட்டுற உன் வேலையை நான் பாக்குறேம்மா. அப்ப என்ன, ஏன் இவன் இங்கதான் நிக்கிறான், ஆனா சொல்றான் பாருங்க, என் ஊருக்கு வாடா, நான் இருக்கிற இடத்துக்கு வாடா, உன்னை நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிறான். அப்ப அவன் மனசுல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவன் வாழ்கின்ற இடத்துல இருக்கும்போது ஒரு தனி தெம்பு அவனுக்கு இருக்கு. அதுதான் அந்த வார்த்தையில வெளிப்படுத்து பாருங்க. அவனும் சொல்லுவான், இவனும் சொல்லுவான், இங்கதானே நீ என்ன பேசிவிட்ட அடிச்சுவிட்ட, நீ என் ஊருக்கு வருவல்ல வா. அப்ப அதுல என்ன உட்பொருள்னா, இவனுக்கு மனதுக்குள்ள தெம்பு கொடுக்கிறது, அவன் இருக்கின்ற இடத்தில் அவன் இருந்தால் இவன் அதிக பலம் உடையவனாக, அங்க ஒரு அவனுக்கு பேசுறதுக்கு 4 பேர் இருப்பாங்க, என்னன்னு கேட்பாங்க அப்படிங்கிற அந்த எண்ணத்துலதான் இந்த வார்த்தை அங்க வருது. இதை வள்ளுவர் ஐயா சிந்தித்து எப்படி அழகா நமக்கு சொல்லி கொடுக்கிறார் பாருங்க. அடடா, அற்புதமான ஒரு குறட்பாங்க இது. அந்த குறள்ல 495வது குறட்பா இது. அதுல எழுதுறாரு பாருங்க, நெடும் புனலுள் வெல்லும் முதலை அடும் புனலின் நீங்கின் அதனை பிற அப்படின்னாருங்க. அதாவது இந்த முதலை இருக்கு இல்லைங்களா, அது தண்ணியில இருக்கும்போது அதுக்கு 1000 பலம் உடம்புக்குள்ள இருக்கும். அதனுடைய பலத்தை போன்று 1000 பலம் அது உடம்புல இருக்கும். ஏன்னா தண்ணிக்குள்ளதான் அதனுடைய பலத்தை அது வெளிப்படுத்த முடியும். உருண்டு பிறண்டு மற்ற உயிரினங்களை தூக்கி எரிஞ்சி புடிச்சு அப்படிலாம் பண்ணும் அது. ஆனா அதே முதலை கரைக்கு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நீரை விட்டு நீங்கி அது கரைக்கு வந்துருச்சுன்னா சாதாரண நாய் நரி ரோட்ல போறதெல்லாம் அதை அப்படி கடிச்சு பார்க்கும். இது ஒன்னும் பண்ண முடியாது, சும்மா தரையில உருளத்தான் முடியுமே தவிர ஒன்னும் பலமா அதை எதிர்த்து எதுவும் பண்ண முடியாது. அப்ப வள்ளுவர் இப்ப என்ன சொல்ல வர்றார், நீரில் இருக்கின்ற முதலைக்கு அது நீரில் இருந்தால்தான் அதற்கு பலம், அது தரையில் வந்தால் சிறிய நரிகளால் கூட அது அழிக்கப்படும். ஆகவே மனிதர்களே, உங்களுக்கு தகுந்த உங்களுக்கு வாய்ப்பான இடத்தில் இருந்து கொண்டு நீங்கள் எதையும் செய்யுங்கள் அப்படின்னு ஒரு அறிவுரைய ஐயா சொல்றாங்க. எவ்வளவு அழகு பாருங்க. நெடும் புனலுள் வெல்லும் முதலை அடும் புனலின் நீங்கின் அதனை பிற, அது அழிஞ்சு போயிரும் அப்படிங்கிறார். இதை நம்ம மனசுல வச்சுக்கணும் இல்லையா? இது முதலைக்கு சொன்னதா, மனிதனுக்கு சொன்னது தானே. எப்படிப்பட்ட அரிய கருத்து பாத்தீங்களா? வாழ்க வள்ளுவம். அன்புடன் உங்கள் கும்பகோணம் புண்ணியமூர்த்தி. வணக்கம்.